இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து யூரோப் டூர் போகிறத பற்றி வந்து ஈஸ்வரி செழியனிட்ட வந்து சொல்கிறார். அந்த நேரம் பாக்கியா வாரதை பார்த்த ஈஸ்வரி, நான் எல்லாம் வந்து ஒரு இடமும் போனதில்லை, ஆனால் இனியாவை பார்த்தியா எங்கெல்லாம் வந்து போகிறாள்னு வந்து சத்தமாக சொல்கிறார். மேலும் பாக்கியாவை பார்த்து நான் பேசினது உன்னை காதில் கேட்கலையான்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து எங்கே போயிட்டு வாரேன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல இருந்து தான் வாரேன்னு சொல்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா என்னோட ரெஸ்டாரண்ட் பற்றியும் வந்து இனியாவோடையும் கதைக்க மாட்டேன்னு சொல்கிறார். அதனை கேட்ட ஈஸ்வரி, உன்னோட பொண்ணை பற்றியாவது கதைக்கலாமா, இல்லை அதுவும் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து இனியா வந்து டூர் போகிறத பற்றி ஈஸ்வரி பாக்கியாவுக்கு சொல்கிறார். அதை கேட்டு பாக்கியா ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து நல்ல காலம் உன்னோட பேச்சை வந்து கேட்டு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு பாக்கியாவை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து இனியா வீட்டை வந்திருக்கிறத பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுகிறார்கள். பிறகு வந்து சுதாகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே மாத்தணும்னு சொல்கிறார். அதை பார்த்த செல்வி ரெஸ்டாரண்ட்டை மாத்துறது எல்லாம் வந்து பாக்கியாவுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து இனிமேல் ரெஸ்டாரண்ட்ல வந்து பாக்கியாவுக்கு வேலை கிடையாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா செய்வதறியாது வந்து திகைத்து போய் நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.